இந்தியாவுக்கு தானே கேட்குறோம், நம்மளுக்கு கேட்கலையே, தமிழ்நாட்டுக்கு கேட்கல, இல்லை இன்னொரு ஸ்டேட்டுக்கு கேட்கல. இந்தியா வந்து ஒன்றா இருக்கணும் எல்லாரும். அண்ணாமலை ரெண்டு மூணு தடவை பேசியிருக்காரு, ஒரு ரெண்டு தடவை இவரே கூட வந்தார். எங்களுக்கு அந்த அளவுக்கு எங்கள் கட்சி போட்டியிடுற அளவுக்கு வலுவில்லை. இப்போ வந்து நிறைய கட்சி வந்து தேர்தலில் நிற்காம தானே கூட்டணி இருக்குது. இந்தியாவில் எல்லாரும் இருக்கிறோம். நானும் இந்தியன்தான், நீங்களும் இந்தியன்தான், இவரும் இந்தியன்தான். நரேந்திர மோடி அவர்களை திரும்பவும் பிரதமர் ஆக்குவதற்கு நாம் எல்லாம் ஒன்றுபட்டு உழைக்க வேண்டும். ரோடுகள், எலக்ட்ரிக் லைன்கள் மற்றும் விவசாயத்துக்கு என்னங்க, ஒரு விவசாய குடும்பத்துக்கு ஆறாயிரம் ரூபா வருஷம் அவங்க கணக்கில் போய் கிரெடிட் ஆகுது, அவளுக்கு கையில் கூட கொடுக்கறதில்ல. ஒரு விவசாய குடும்பத்துக்கு ஆறாயிரம் வருஷம். அது இல்லாமல் எளிமையான மக்களுக்கு வருஷம் வந்து ஆயிரம் ரூபா. இப்படி இதெல்லாம் வந்து யார் கையிலையும் ஒரு ம விஓ கையிலையோ ம மற்ற அதிகாரி கையிலையோ கொடுக்கறதில்ல. எல்லாம் அவங்கவுங்க கணக்கில் போய் கிரெடிட் ஆகுது. இன்னும் சிஸ்டம் கொண்டு வர போகிறாங்க, எதுலேயுமே லஞ்சம் இல்லாமல் கொண்டு வர்றதுக்கு. இதையெல்லாம் செய்வதற்கு அவர்கள் இன்னும் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே முயற்சி பண்ணுறாங்க. நமக்கு அப்புறம் நம்ம பையனுக்கு ஏதாவது வரணும், பையன் இல்லைன்னா பேரனுக்கு வரணும். இங்கேயும் முயற்சி நடக்குது. த அதாவது வாரிசுக்கு கண்டிப்பாக எல்லாம் கிடைக்கணும்னு, வாரிசுக்கு எல்லாத்துக்கும் எல்லாம் கிடைக்கணும் அப்படின்னு நடக்குது. ஆனால் அங்கெல்லாம் வந்து நாட்டு மக்களுக்கு ஏதாவது கிடைக்கணும் அப்படின்னு நடக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மொழி பற்றி பேசுகிறோம். மொழியில் இங்கே இருக்கிற சாதாரண ஒரு ப ஹரிஜன மக்கள் இங்கிருந்து மத்திய பிரதேசத்தில் போய் இந்தியாவிலேயே சுத்தமான ஹிந்தி பேசுகிற ஸ்டேட்டு மத்திய பிரதேசம். நிருபர்களுக்கும் தெரியும். அதாவது சுத்தமான மொழி வந்து ஹிந்தி பேசுகிற ஸ்டேட்டு வந்து மத்திய பிரதேசம். பாக்கி ஸ்டேட்டு எந்த ஸ்டேட்லேயும் சுத்தமான ஹிந்தி இருக்காது. ஒரிசாவில் போனீங்கன்னா ஒரிசா கலந்து பேசுவான், பெங்கால் போனால் பெங்காலி கலந்து பேசுவான். அப்படி ஒவ்வொரு குஜராத்தில் போனால் குஜராத்தி கலந்து பேசுவான், ராஜஸ்தான் போனால் ராஜஸ்தானி கலந்து பேசுவாங்க. அந்த மாதிரி பஞ்சாப் போனால் பஞ்சாப் கலந்து பேசுவாங்க. சுத்தமான ஹிந்தி பேசுகிற ஒரு ஸ்டேட் எது என்று சொன்னால் அது வந்து மத்திய பிரதேசம். அந்த மத்திய பிரதேசத்தில் போய் ஒரு தமிழனுக்கு எம்பி சீட்டு கொடுத்து ஜெயிக்க வச்சு இந்தியாவை ஒரு ஒரு மொழியே இருக்கக்கூடாதா? இந்தியாவுக்கு தானே கேட்குறோம், நம்மளுக்கு கேட்கலையே. தமிழ்நாட்டுக்கு கேட்கல, இல்லை இன்னொரு ஸ்டேட்டுக்கு கேட்கல. இந்தியா ஒரு மொழியாக இருக்கணும். இந்தியா வந்து ஒன்றா இருக்கணும். எல்லாரும் எல்லாரும் ஒன்றாக இருக்கணும். ஒரே மொழி பேசணும். எல்லா ஸ்டேட்டுக்காரரும் ஒற்றுமையாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம பிரைம் மினிஸ்டருடைய அவருடைய எண்ணம். அதுதான். இங்கேருந்து இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம பிரைம் மினிஸ்டர் எந்த நாட்டுக்கு போனாலும் எங்காவது தொலாவி அங்கே இந்துக்கள் கோயில் இருந்தால் சாமி கும்பிடாமல் அவர் வர்றதில்லை. அதை காலையில் டெல்லியில் புறப்பட்டு நேராக திருவனந்தபுரம் போய் அங்கே பெரிய நிகழ்ச்சியை முடிச்சுட்டு அங்கிருந்து வந்து திரு கன்னியாகுமரி வந்து அங்கே நிகழ்ச்சியை முடிச்சுட்டு அங்கேருந்து பாளையங்கோட்டை வந்து பாளையங்கோட்டையில் மிகப்பெரிய கூட்டம். நம்ம பல்லடத்தில் புகழூரில் கிட்ட போட்ட கூட்டத்தை விட கூட்டம் பாளையங்கோட்டையில். அதை முடிச்சுட்டு தூத்துக்குடி போனார். தூத்துக்குடியில் மிகப்பெரிய கூட்டத்தை முடிச்சுட்டு அப்புறம் சென்னை போனார். ஒரே நாள் இதெல்லாம். இப்படி பல இடத்துல அவருடைய வயசுக்கு சுற்றி நாட்டு மக்களுக்கு என்ன வேணுங்கிறத விவரமாக எடுத்து சொல்லுகிறார்கள். அதை ஏற்றுக்க வேண்டியது, ஏற்றுக்க வேண்டாதது நம்முடைய விருப்பம். ஆகவே வருகின்ற தேர்தலிலே அவருக்கு நம்மளுடைய பகுதியில் இருக்கிறவர்கள் அனைவரும் அவருக்கு ஓட்டு போட்டு மீண்டும் அவர் பிரதமராக வர வேண்டும் என்று நம்மளுடைய கொங்கு நாட்டு மக்கள் சார்பிலே கேட்டுக்கொள்கிறேன். நாம் கொங்கு நாட்டு மக்கள் என்றால் ஒரு இனத்தவர் அல்ல. நாம் எங்காவது போனால் என்ன சொல்கிறோம்? தமிழ்நாட்டுக்காரன் தான் சொல்கிறோம். நீங்கள் எந்த நான் ஸ்டேட்டு என்ன சாதின்னு கேட்டால் நாங்கள் தமிழ்நாட்டுக்காரரு அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி இங்கே இருக்கிறவர்கள் எங்கேயாவது போய் கேட்டால் என்ன சொல்லுவோம்? நாங்கள் தமிழ்நாடு கொங்கு நாட்டுக்காரன் தான் சொல்லுவோம். பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் அறந்தாங்கி அந்த பக்கம் எல்லாம் போனீங்கன்னா அந்த செட்டி நாட்டுக்காரன்னு ஒரு குரூப் இருப்பாங்க, உங்களுக்கு தெரியும். அவர்கள் நீங்கள் யாருன்னு கேட்டால் ரயிலில் போகும்போது அவங்க நாங்கள் செட்டியார் முதலியாருன்னு சொல்லவே மாட்டாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்களாம் செட்டிநாட்டுக்காரர் தான் சொல்லுவாங்க. மழை தானே நம்மளுக்கு தண்ணி கொடுக்குது, கொங்கு நாட்டினுடைய காற்று தானே நம்மளுக்கு காற்று கொடுக்குது. அதனால் நம்ம எல்லா சமுதாயத்திற்காரரும் இந்த கொங்கு நாட்டினுடைய தண்ணி, கொங்கு நாட்டினுடைய காற்று, கொங்கு நாட்டினுடைய எல்லாமே நாம் அனுபவிக்கிறோம். ஆனால் கொங்கு நாடுன்னு சொல்கிறதுக்கு ஏன்னா வந்து விட்டுற கொங்கு நாடுங்கிறது ஒரு ஜாதியே இல்லை. கொங்கு நாடுங்கிறது இந்த நாடு. இந்தியாங்கிறது ஒரு ஜாதியா இல்லை. இந்தியாவில் எல்லோரும் இருக்கிற, நானும் இந்தியன்தான், நீங்களும் இந்தியன்தான், இவரும் இந்தியன்தான், எல்லாரும் இந்தியர் தான். அது மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் தமிழன் தான். அவங்க எங்கே இருந்தாலும் தமிழர் தான். ஆகவே எல்லாரும் சேர்ந்து நம்மளுடைய வரப்போகிற தேர்தலிலே நம்ம நரேந்திர மோடி அவர்களை திரும்பவும் பிரதமர் ஆக்குவதற்கு நாம் எல்லாம் ஒன்றுபட்டு உழைக்க வேண்டும். எல்லாம் முடி எல்லாரும் தேர்தலில் எப்படி கூட்டணி என்ன கண்டிஷனில் சேர்றாங்கன்னு பார்த்துட்டு எங்கள் கண்டிஷனையும் சொல்லுவோம். என்ன சொல்லுவோம்னா, நம்ம இந்த பகுதிக்கு முன்னேறுவதற்கு, கொங்கு நாட்டு பகுதி முன்னேறுவதற்கு என்னென்ன வேணுமோ அதையெல்லாம் லிஸ்ட் போட்டு கொடுக்க சொல்லியிருக்காங்க. நம்ம கொங்கு பகுதி முன்னேற்றத்திற்கு ரோடு, தண்ணி, எலக்ட்ரிசிட்டி, இப்படி பல்வேறு வசதிகள் நம்ம கொங்கு நாட்டுக்கு வேணும் அப்படிங்கிறத நம்ம எழுதி கொடுக்க சொல்லியிருக்காங்க. நிச்சயமாக அதை அவங்க ஏற்றுக்கிட்டால் தான் நாம் அவங்களுக்கு ஆதரவு பண்ணுவோம். அண்ணாமலை ரெண்டு மூணு தடவை பேசியிருக்காரு. ஒரு ரெண்டு தடவை இவரே கூட வந்தார். அப்புறம் இவங்க எல்லாருமே ஒரு தடவை இப்போ கூட வந்தாங்க. இவங்க எல்லாமே அவர், நந்து, பெரியசாமி எல்லாமே வந்தாங்க. எல்லாமே நம்ம இடத்துக்கு வந்து அண்ணாமலையும் வந்து மற்றவங்களும் அதில் அதுக்கு கீழே இருக்கிறவங்க எல்லாம் வந்து நம்ம இடத்துலையே பேசிட்டு tiruppur வந்து பேசினாங்க. எங்களுக்கு அந்த அளவுக்கு எங்கள் கட்சி போட்டியிடுற அளவுக்கு வலுவில்லை. அடுத்ததுக்குள்ளே நாங்கள் வலு பண்ணிடுவோம். இப்போ வந்து எங்களுக்கு அந்த அளவுக்கு எங்கள் கட்சி போட்டியிடுற அளவுக்கு வலுவில்லை. இப்போ வந்து நிறைய கட்சி வந்து தேர்தலில் நிற்காம தானே கூட்டணி இருக்குது. தேர்தலில் நிற்காத கட்சி நிறைய இருக்குது.